வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாருமே இந்நேரம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. என்னன்னா, மேற்கு வங்காளத்தில் தேர்தல் பிரச்சாரத்துக்காக பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் போயிருக்காரு. அங்கே நடந்த பிரச்சாரத்தின் போது ஏகப்பட்ட ஒரு கூட்டம் வந்து கூடியிருக்கு. அப்போ அந்த கூட்டத்தில் ஒரு சிறுமி பார்த்தீங்க அப்படின்னா, ஜெகநாதருடைய அந்த போட்டோ இருக்கு பார்த்தீங்களா, அதை அவங்களே வரைஞ்சு அதை பிரைம் மினிஸ்டருக்கு கொடுக்கறதுக்காக கூட்டத்தில் நின்று அந்த படத்தை வந்து காமிச்சிருக்காங்க. மேடையில் இருந்து பிரைம் மினிஸ்டர் அதை கவனிச்சிருக்காரு. உடனே தன்னுடைய பாதுகாவலர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட அந்த போட்டோவை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. உடனே பாதுகாவலர் போய் அந்த சிறுமி கிட்ட போட்டோ வாங்கிட்டு வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொடுத்த உடனேயே டக்குன்னு அந்த ஸ்பாட்ல இருந்து எழுந்து போய் அந்த சிறுமியை வந்து கை காட்டி போட்டோ வந்துடுச்சு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி வந்து தெரிவிச்சிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. அந்த வீடியோவுக்கு பின்னணி மியூசிக்லாம் போட்டு இந்த ஆனந்த யாழை மீட்டுகிறா இந்த பாட்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு பாஜகவினர் இந்திய அளவில் வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிரதமர் modi இவிஎம் மெஷினை ஹேக் பண்ற மெத்தட் இதுதான், இப்படிதான் இவிஎம் மெஷினை வந்து ஹேக் பண்ணி எல்லா வாக்குகளும் அவருக்கு கிடைச்சி மூன்றாவது முறையாகவும் பிரதமர் ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசியல்ல திமுக பாஜக இடையே உச்சகட்ட டிபேட்டுங்க. அப்படி என்ன டிபேட்டு அப்படின்னா, ஒடிஷால பாத்தீங்கன்னா ஒடிஷாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் இருக்காரு பாத்தீங்களா, அவர் முந்தானேத்து ஒரு பஸ் ஸ்டாண்டை வந்து ஓபன் பண்ணியிருக்காருங்க. ஒடிஷாவில் பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணதுக்கு இங்கே எதுக்காகடா ரெண்டு பேருக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன பெயர் சூட்டப்பட்டிருக்கு அப்படின்னா, Baba Saheb B R Ambedkar bus terminal அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வந்து வச்சிருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, ஒடிஷாவுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய பேரை வந்து வச்சிருக்காரு பஸ் ஸ்டாண்டுக்கு. இங்கே தமிழகத்தில் திமுக அரசாங்கம் அந்த கிளாம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரை வந்து சூட்டியிருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்ட் மட்டும் கிடையாது, தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் திட்டங்கள் வருதோ எல்லா திட்டங்களுக்கும் அவருடைய அப்பாவுடைய பேரே வந்து சூட்டிக்கு இருக்காங்க. இதை பாஜக வன்மையாக கண்டிக்குது. ஏகப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து இருக்காங்க, அவங்களுடைய நினைவாக பல திட்டங்களுக்கு பேர் வைக்கலாம், அதெல்லாம் திமுக அரசாங்கம் பண்ணவே மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நவீன் பட்நாயக் அவர்களுடைய அப்பா வந்து சாதாரண ஆளு கிடையாது, அவரு பிஜு பட்நாயக் அவர்கள். அவரும் முதலமைச்சராக இருந்தவர் தான், சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவர் தான். இருந்தாலும் அம்பேத்கர் அவர்களுடைய பேரை சூட்டியிருக்காரு பார்த்தீங்களா. இதனால தான் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் முதலமைச்சர் யாரு அப்படின்னா இன்னைக்கு வந்து நவீன் பட்நாயக் அவர்களை தான் சொல்றாங்க.
சொந்த மாநிலத்தில் போய் கருத்து கணிப்பை வந்து எடுக்கும்போது INDIA TODAY வந்து எடுத்தாங்க. அந்த கருத்து கணிப்பில் நவீன் பட்நாயக் அவர்கள் தான் சொந்த மாநிலத்தில் அப்ரூவல் ரேட்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் தான் அப்படின்னு சொல்லிட்டு சர்வே முடிவு கூட சமீபத்தில் வந்துச்சு. ஓகே, இது போன்ற நடவடிக்கை காரணமாக தான் அவர் நம்பர் ஒன்ல இருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்காரு இப்ப சமீபத்தில் எடுத்த கருத்து கணிப்புல. அதுக்கு காரணம் இதுதான். எல்லா திட்டங்களுக்கும் அவங்களுடைய ஃபேமிலி பேரு, கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரை சூட்டுறது தான் காரணம் அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இப்ப இந்த டாபிக் பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. இது ரெண்டு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொள்ளாச்சி திமுகவினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வாயாலே வடை சுடும் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. modi அவர்களுடைய மாஸ்கை வந்து போட்டு வடை சுடுற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை வந்து இன்னைக்கு மேற்கொண்டிருக்காங்க திமுகவினர். அதுல மூணு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாங்க. ஒன்னு, பேங்க் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறேன் அப்படின்னு சொன்னாரு, போடல. ரெண்டாவது, எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில எய்ம்ஸை கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு, கொண்டு வரல. மூணாவது, வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு உருவாக்குவேன் அப்படின்னு சொன்னாரு, உருவாக்கல. அப்ப இதனாலதான் நாங்க வாயாலே வடை சுடுறாரு modi ன்னு சொல்றோம் அப்படின்னு திமுகவினர் பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பதினஞ்சு லட்சம் ரூபா போடுவேன் அப்படின்னு modi எந்த இடத்துலையும் சொல்லல. ஒவ்வொருத்தங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபா போடக்கூடிய அளவுக்கு வெளிநாடுகளில் கருப்பு பணம் பதிவு பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் modi பேசினாரு. ஓகே, நம்மளுக்கு தான் ஹிந்தி தெரியாது, ஹிந்தியே கத்துக்க விடலையே. ஸோ இது மாதிரி மாத்தி மாத்தி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்றதுக்காக தான் ஹிந்தி கத்துக்க விடலை போல. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க. அவங்க சொன்ன பிறகும் இப்போ படம் வந்து இப்போ ஒரு படம் வந்து எடுக்கிறோம்னா அந்த படம் வந்து அடுத்த தீபாவளிக்கு வருது அப்படின்னு படக்குழு அறிவிச்சிடறாங்க. தினமும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஏன் படம் வரல ஏன் படம் வரல அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தால் அது எவ்வளோ காமெடியாக இருக்கும். அது மாதிரி தான் மதுரை எய்ம்ஸ் குறித்து பேசுறதெல்லாம் காமெடியாக இருக்குது. அவங்க சொல்லிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருப்பியும் அரசியலுக்காக அதே பாயிண்ட் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறது அரசியலுக்காக தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அடுத்து வேலை வாய்ப்பு, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கு பார்த்தீங்களா, அது ஆறு புள்ளி ஒரு சதவீதமாக இருந்துச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அது அஞ்சு புள்ளி எட்டு சதவீதமாக குறைஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நாலு புள்ளி எட்டு பர்சன்டேஜாக குறைஞ்சிச்சு. இருபது இருபத்தி ஒண்ணுல நாலு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக குறைஞ்சிச்சு. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல நாலு புள்ளி ஒரு பர்சன்டேஜாக குறைஞ்சிச்சு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ஆறு புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு இப்போ மூணு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ ஓவரால் நம்மளுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு மூணு புள்ளி ஒரு பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கிராமப்புறங்களில் நகர்ப்புறங்களில் இதை வந்து நம்ம கம்பேர் பண்ணலாம். கிராமப்புறங்களில் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அஞ்சு புள்ளி மூணு சதவீதமாக அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து இருந்துச்சு.
இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அது ரெண்டு புள்ளி நாலு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஃபேக்ட்டு. நகர்ப்புறங்களில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில், இப்போ அஞ்சு புள்ளி நாலு சத சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு குறித்து நம்ம பார்த்தோம்னா அது ஒவ்வொரு வருஷமும் படிப்படியாக குறைஞ்சிக்கு இருக்கு அப்படிங்கிறதான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஓகே, அதனால வேலைவாய்ப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? வேலைவாய்ப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறதான் அர்த்தம். இப்போ பாஜகவினர் திமுகவுடைய இந்த வாயாலே வடை சுடு போராட்டம் அப்படிங்கிற போராட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் எத்தனை வாட்டி வாயால வடை சுட்டிருக்காரு? உதாரணத்துக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் அப்படின்னு சொன்னார். நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொன்னார். காளைகள் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த காளைகள் வளர்க்குறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை மாசத்துக்கு வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொன்னார். இது மாதிரி ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்துருக்காரு. பெட்ரோல் டீசலுக்கு அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைக்கப்படும் அப்படின்னு வந்து சொன்னார். பெட்ரோலுக்கு மட்டும் மூணு ரூபா குறைச்சிருக்காரு, இன்னும் டீசலுக்கு எதுவும் குறைக்கல. இது மாதிரி பல வாக்குறுதிகளை வந்து சொல்லி இன்னும் செயல்முறைப்படுத்தலை. அவர் தான் வாயாலே வடை சுடுறவர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட இப்போ இந்த டாப்பிக்கும் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.